Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் மாண்டஸுக்கு புஷ் கொடுக்கறது மாண்டஸ்க்கே பிடிக்கலையா, அதே மாதிரி கோல்டுபர்க்கோடைய அடுத்த மேட்சை பற்றி நமக்கு ஒரு பெரிய அப்டேட். எலிமினேஷன் சேம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்கே நடக்க போகுது, ரோமன் ரெயின்ஸ் மற்றும் ஜிம்மி ஊசோவுக்கு துரோகம் செஞ்சுட்டு Jey Uso visionary டீமில் ஜாயின் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. வாங்க இன்னைக்கான வீடியோ பற்றி பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் ப்ரோ, நீங்கள் வந்து டைம் கீப் அவுட் பண்ணாமல் வீடியோ போடுறீங்க, எந்த நேரத்தில் வீடியோ போடுறீங்க எனக்கு தெரில, பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு இருக்கீங்க. காய்ஸ், இந்த சேனல் பேர் Wrestling king Tamil. நான் இப்போது உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நான் தினமும் பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது ரெண்டு வீடியோ போடுவேன். அதை மார்னிங் எந்த டைம் போடலாம், ஈவினிங் எந்த டைம் போடலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, ப்ரோ மார்னிங் வீடியோவை ஏழு ஐம்பதுக்கு பப்ளிஷ் பண்ணுங்கள், ஏன்னா ஏழு ஐம்பதுக்கு போட்டிங்கன்னா ஒம்பது மணி ஸ்கூல் போகிறவங்க காலையில் நியூஸ் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் வீடியோவை நாலு மணிக்கு அப்லோட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த டைம் ஓகேயா அல்லது உங்களுடைய டைமை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெரும்பான்மையானோர் எந்த டைமை சொல்கிறீங்களோ அதை வந்து நான் ஃபிக்ஸட் பண்ணிக்குவேன், சரிங்களா? முதல் செய்தி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா மாண்டஸை பற்றி தான். டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் டீமை பிரித்து மாண்டஸுக்கு ஒரு புஷ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த புஷ் கொடுக்கறது ஒருத்தருக்கு பிடிக்கல. அதாவது யாருக்கு பிடிக்கலன்னா மாண்டஸுக்கே பிடிக்கல. என்னப்பா டபிள்யூ வந்து ஒருத்தருக்கு திறமையை பார்த்து பெரிய வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா அவருக்கு எப்படி பிடிக்காமல் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு தான். அதாவது மாண்டஸ் வந்து ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிற டீமில் ஏஞ்சல் டார்கின் கூட இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹெவி மிஷினரி டீமாக இருக்கட்டும், எக்கச்சக்க டீமாக இருக்கட்டும், அந்த சிங்கிள் புஷ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேக் டீம் பார்ட்னரை பிரித்து அவங்கள வேற ஒரு ரசலிங் கம்பெனிக்கு கொண்டு போயிடுவாங்க. ஈவன் அவங்கள டபுள் எட்டு விரட்டி விட்ருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நம்ம ஹெவி மிஷினரி டீமில் உங்களுக்கு தெரியும் ஓடிஎஸ் டக்கர் ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது நல்லா இருந்தது. பட் நான் ஓடிஸுக்கு சிங்கிள் புஷ்ன்னு சொல்லிட்டு டக்கரை சிங்கிள் ரெசலர் ஆக்கி அவரை டபிள்யூ விட்டே போக வச்சுட்டாங்க, இவருக்கு டேலண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ஸ்ட்ரீட் ஆஃபீஸரில் பார்த்தீங்கன்னா மாண்டஸுக்கு ஒரு பெரிய புஷ் கிடைக்கும் போது ஏஞ்சல் டார்கின் பார்த்தீங்கன்னா டேக் டீம் டிவிஷனில் மட்டுமே தான் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மக்கள் மத்தியில் தெரியாதே தவிர்த்து சிங்கிள் கெரியரில் கண்டிப்பாக நினச்சி நிற்க மாட்டார். அவர் சிங்கிள் கெரியரில் டபுள் பிளி வச்சுக்கவும் மாட்டாங்க. கொஞ்ச நாள் பார்ப்பாங்க, ரிலீஸ் பண்ணி விட்டுருவாங்க. நம்ம ஜிவானி வின்ச்சி இம்பீரியம் டீம்லலாம் இருந்தார்ல, எக்ஸாம்பிளுக்கு அவரையும் நம்ம சொல்லலாம். ஸோ அதே மாதிரி நிலைமை தான் டேக் டீம் பார்ட்னருக்கும் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற பயம் இருக்குது. பட் நான் டபிள்யூ அப்படி தான் நடக்காரு, அவருக்கும் ஒரு புஷ் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜிம்மி அண்ட் ஜே ஊசோ பிரியும் போது கூட பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஊசோவுக்கு வாய்ப்பு இல்லாமல் சும்மா தான் இருக்கிறாரு, ஜே ஊசோவுக்கு மட்டும் தான் வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அதே மாதிரி மாண்டஸ்க்கும் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற பயம் இருக்குது. அதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா தனக்கு வாய்ப்பு கிடைத்தும் அது வேண்டாம்னு சொல்லிட்டு நிகாரிக்கிறாதான்.
அடுத்த தொகுப்பாக நாம் இந்த செய்தியில் பார்க்க போகிறது கோல்டுபர்கை பற்றி தான். கோல்டுபர்க் கடைசியாக டபிள்யூடபிள்யூல சண்டை போடும்போது சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் அவருக்கான கோரிக்கை வச்சுருந்தார். தான் ஒரு எமோஷனல் ஸ்பீச் கொடுக்கணும், லெஜண்ட் ரெஸ்லர்ஸ்லாம் வரணும், பெரிய லெவலில் என்னோட ரிட்டையர்மெண்ட் இருக்கணும், இது என்னுடைய சொந்த ஊர் அப்படிங்கிறதுனால யாருமே மறக்க முடியாத அளவுக்கு எனக்கு இன்டர்னலாக இருக்கணும்னு. ஆனால் டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணிவிட்டு அதை வந்து மறைமுகமாக மறைச்சிட்டாங்க. குறிப்பாக கோல்டுபர்கோட ரிட்டையர்மெண்ட் ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லெஜண்ட் ரெஸ்லர்ஸ்லாம் வரல. ஆனால் கோடி ரோட்ஸ்லாம் வந்திருப்பார், எமோஷ்னல் ஸ்பீச் பேசியிருப்பார். அதை டபிள்யூ பார்த்தீங்கன்னா டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணாமல் விட்டாங்க. சும்மா ஆஃபர் செக்மெண்ட் சொல்லிட்டாங்க. இப்படி கோல்டுபர்க் நினச்சது எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற காரணத்தினால ஈவன் அவரோட பையன்லாம் எமோஷ்னல் ஸ்பீச் போட்டிருப்பான், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணலை. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டுபர்க்குக்கு கோவத்தை கிளப்பிச்சு. ஒரு இன்டர்வியூலேயே சொல்லிட்டாரு, டபிள்யூ வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க, ரிட்டையர்மெண்ட் மேட்ச் விளையாடணும்னு சொல்லிட்டு தனக்கான விருப்பத்தை கேட்டு நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாங்கன்னு. இப்போ கடைசி ஒரு மேட்ச் விளையாடணும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏஇடபிள்யூ பார்த்தீங்கன்னா அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக ஏஇடபிள்யூல அவருடைய ஃபேர்வர் மேட்ச் கூட ஒன்று இருக்கும். இப்போ ஏஇடபிள்யூ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து ஆல் இன் பேப்பரி ஒன்று நடத்துகிறாங்கல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், அதில் கோல்டுபர்க்குடைய ரிட்டையர்மெண்ட்ஸை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்களாம். கோல்டுபர்க் ஒருவேளை ஏஇடபிள்யூ பக்கம் பேசியிருந்தால் இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது. இந்த வருடம் wrestlemania பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லாஸ் வேகாஸில் நடக்குது. ராயல் ரம்போ வந்து சவுதி அரேபியா நாட்டில் நடக்குது. இடைப்பட்ட நேரத்தில் எலிமினேஷன் சேம்பர் அப்படிங்கிற பேப்பரையும் இருக்குது. இந்த எலிமினேஷன் பேப்பரியை டபிள்யூ பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பேப்பரையோ நடத்த போகிறாங்களாம். போன வருஷமும் இன்டர்நேஷ்னல் பேப்பரையோ கனடா நாட்டில் தான் நடத்தியிருப்பாங்க. அதுக்கு முந்தின வருஷமும் பார்த்தீங்கன்னா மான்ட்ரியல் கனடாவில் தான் நடத்தியிருப்பாங்க. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க செய்திப்படி டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் எலிமினேஷன் சேம்பரை இன்டர்நேஷ்னல் பேப்பரியாக யூகேல நடத்த போகிறாங்களாம். அதாவது யூகே லண்டனில் ஓ டூ அரினா அப்படிங்கிற அரினா உண்டு. அந்த அரினாவில் எக்கச்சக்க ஷோஸ் நடத்திருக்கிறாங்க. அந்த அரினாவில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டிருக்கிறாங்களாம். ஸோ மேபி இது கூடிய சீக்கிரம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ திடுக்கிடுன்னு ஒரு செய்தி கிடச்சிருக்குங்க, விஷனரி டீமில் வந்து ஜே ஊசோ சேர போகிறாரு அப்படின்னு. இதை கேட்கும்போது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. பட் ஆனால் என்ன சொல்லப்படுறாங்கன்னா, ஜே ஊசோ ஃபேஸ்டனாக ரொம்ப நாள் இருந்துட்டார். அண்ட் டபிள்யூ பக்கம் பார்த்தீங்கன்னா விஷனரி டீம் பக்கம் ஒரு ஷாக்கிங்கை கொடுக்குற மாதிரி ஒரு ஹீல் ரெஸ்லர்ஸ் தேவை அப்படின்னு தேவைப்படுறதுனால ஜே ஊசோ வந்து விஷனரி டீமில் ஜாயிண்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஜே ஊசோடைய குணத்தில் ஒரு சில மாற்றங்கள் தெரியுது. சிஎம் பங்க் அட்டாக் பண்ணுறது, இந்த வாரம் எல்ஏ நைட் அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சண்டை போடுறது, ரோமன் ரெயின்ஸ் மாதிரி திமிரா பேசுறேன்னு சொல்லிட்டு ஜிம்மி ஊசோவே சொல்லிட்டாரு. இப்படி பல மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ கிட்ட இருக்குது. ஸோ ஜே ஊசோ கூடிய சீக்கிரம் ஒரு வில்லாதி வில்லனாக மாற போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. Actually Jimmy and Jey Usos ரெண்டு பேரும் சேர்ந்து ரசல் பிளாசா டீமில் பார்த்தீங்கன்னா விஷனரி டீம் கூட தான் மோதவே செய்ய போகிறாங்க. ஆஃப்டர் ஒருவேளை அந்த மேட்ச்சில் வந்து ஜிம்மி ஊசோ மூலியமாகவோ அல்லது எல்ஏ நைட்டு மூலியமாகவோ இவங்க தோற்று போயிட்டாங்கன்னா அந்த கோபத்தில் ஜிம்மி ஊசோ பார்த்தீங்கன்னா ஜே ஊசோட்ட கேட்பார், நீ ஏன் வந்து எல்ஏ நைட்டு கூட இந்த மாதிரி தப்பு வச்சுருக்கிற, தப்பாக சண்டை போடுற, அவனும் நல்லவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜெ ஜிம்மி ஊசோ வந்து எல்ஏ நைட்டுக்கு சப்போர்ட்டாக பேசும்போது ஜே ஊசோ கோவப்பட்டு ஜிம்மி ஊசோவை அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதன் மூலியமாக ஓஜி பிளட் லைன் ரீயூனியன் ஆகாமல் ஜே ஊசோ வந்து விஷனரி டீமில் ஆட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி ஆல்ரெடி நிறைய தடவை பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை அடிக்கடி செத் ரோலின்ஸ் சொல்லிட்டு இருக்காருன்னா always plan B, always plan B, என்கிட்ட எப்போவுமே பிளான் பி அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பால் ஹேமனும் பார்த்தீங்கன்னா ஒரு ரா எபிசோடில் நீ வந்து பிளட் லைன்லேருந்து என்ன சாதிக்க போகிற, விஷனரி டீமில் வா, உனக்கான டைட்டில் நாங்கள் தாரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ world heavy weight championship Seth Rollins கிட்ட தான் இருக்குது. பட் ஆனால் விஷனரி டீமில் ஜே ஊசோ சேர்ந்துட்டாருன்னா அவர் நினச்ச மாதிரி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனுக்கான யுனைடெட் சாம்பியன்ஷிப்போ அல்லது மீண்டும் ஒரு முறை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பையோ கொடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை தான் செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக சொல்லிட்டு இருப்பார் ஜே ஊசோ கிட்ட, என் கூட சேர்ந்துட்டேன்னா நான் உனக்கு இதுக்கு முன்னாடி கிடைக்காததெல்லாம் கிடைக்கும்னு. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் கூட இருக்கும்போது டேக் டீமாக தான் வச்சுருந்தாரு. டேக் டீம் டிவிஷனில் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை தோத்ததுக்கப்புறமா அந்த டேக் டீம் டைட்டில் தனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு இருந்தார் ரோமன் ரெயின்ஸு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரா எபிசோடில் செத் ரோலின்ஸ் வந்து பேசியிருப்பார். ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஜே ஊசோ கூடிய சீக்கிரம் மனமாற்றம் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இதே மாதிரி தான் ட்ரூ மாக்கின்டரை பார்த்தீங்கன்னா உனக்குள்ளே ஒரு வில்ல இருக்கான், உனக்குள்ளே ஒரு வில்ல இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி செத் ரோலின்ஸ் பேசிக்கிட்டே இருப்பார். கடைசியில் அந்த வில்லன் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து செத் ரோலின்ஸ் கூட ஒரு ஃபியூட் போகி செத் ரோலின்ஸ் கிட்ட இருக்க டைட்டிலேயே பிடுங்கியிருப்பார் ட்ரூ மாக்கின்டயர். அப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரியில ஜே ஊசோவும் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஸோ ஜே ஊசோடைய ஹீல் டர்ன் எனி ஒன் யாராவது வெயிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இன்றைக்கான ரசலிங் செய்திகள் அவ்வளோதான். பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.